Hi guys, fourteenth episode பார்க்கலாமா? ஹீரோயின் தன்னோட உண்மையான அப்பா கிட்டயும் தனக்காக உயிரை கொடுத்த தன்னோட மெய்டோட கலரை கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி நான் எல்லாரையுமே பழி வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த ஜுவர் மட்டும் இன்னுமே திருந்தல. அவ பண்ண தப்பு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளோ பண்ணியிருக்கான். ஆனா எல்லாத்தையுமே நானும் பொறுத்துக்கிட்டு அவ ஒரு மன்னிப்பு கேப்பா அப்படின்னு தான் பாக்குறேன். ஆனா அதை பண்ணவே மாட்டேங்கிறா. சரி பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒருத்தர் வரான். மேம் நீங்க சொன்ன மாதிரியே சேஷாங்க நாங்க பத்திரமா கூட்டிட்டு போய் வச்சிருந்தோம். ஆனா அவங்க வந்து நம்மள இன்னுமே நம்பல, அதனால நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்றான். என்ன இப்படி சொல்றீங்க? சேஷாங்க வந்துட்டு வெளி உலகம் பத்தி அவ்வளவா தெரியாது, அவ கையில காசு கூட இருந்திருக்காது, கண்டிப்பா எப்படி அவ வெளியே சர்வை பண்ணுவான்னு தெரியாது, தயவு செஞ்சு சீக்கிரமா போய் அவளை கண்டுபிடிங்க, ஏன்னா நான் அந்த கான்குபைனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அவளை நான் பத்திரமா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டவுட்டும் வராத மாதிரி பாத்துக்கிறா. அதுக்கப்புறம் இங்க சேஷாங் வந்துட்டு ஒரு காவலர் கிட்ட தன்னோட ஹேர் பின்னை கழட்டி கொடுத்துட்டு, இப்போ இந்த வச்சுக்கோங்க, நான் எங்க அம்மா கிட்ட நிறைய காசு இருக்கு, அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நிறைய கொடுக்குறேன், இப்ப மட்டும் எங்க அம்மாவை பார்க்க விடுங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கா. இந்த காவலாளி இதுதான் அட்வான்டேஜ் நினைச்சிட்டு இவன் தான் காசுக்காக என்ன வேணா பண்ணுவான்ல, ஏமா இந்த சின்ன கோல்டு பின்னை கொடுத்துட்டு எப்படி நான் உங்க அம்மாவை பார்க்க முடியும், எவ்வளவு பெரிய குற்றவாளி அவ அப்படின்னு என்கிட்ட இப்ப அவ்வளவுதான் இருக்கு, என்கிட்ட சாப்பிடுறது கூட எதுவும் இல்ல, நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறா. ரொம்ப பாவமா இவ கெஞ்சினாலும் அவன் இல்ல இல்ல இந்த காசெல்லாம் இன்னும் பத்தாது, நீ போயிட்டு எப்போ இன்னும் அதிகமா சம்பாரிச்சு எடுத்துட்டு வரியோ அப்போ உங்க அம்மா பார்க்கலாம், ஆனா நீ வந்து சீக்கிரமா பாத்துக்கோ, ஏன்னா உங்க அம்மாவை சீக்கிரமா தூக்குல கீது போட்டாங்க அப்படின்னா பார்க்க முடியாதுல்ல அப்படின்றான். அதுக்கப்புறமா இங்க நிஜமான சென்டென்ஷனுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே, அதனால எல்லாரும் உட்காந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணா மட்டும் தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, ஏன்னா நிஜமான சென்டென்ஷன் இறந்துட்டாங்க இல்லையா. அப்போ ஹீரோயின் அவன் கிட்ட வந்துட்டு என்ன ரொம்ப ஃபீல் பண்றீங்களா, கண்டிப்பா நீங்க ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும், என்ன நிஜமாவே உங்க தங்கச்சியா நினைச்சா உங்ககிட்ட என்னன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே என்கிட்ட சொல்லுங்க அப்படின்றான். அவனும் சரி ஓகே அப்படின்ட்டு ஹீரோயினை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். நான் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பல அந்த பாய்சன் உடம்புல போனதுக்கு அப்புறமா, இவ்வளவு நாள் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு என்னாலேயே நினைச்சு கூட பார்க்க முடியல, அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அதே மாதிரி உன்னை யாரெல்லாம் கொன்னாங்களோ அவங்கள கண்டிப்பா பழி வாங்கியே ஆகணும் அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கேன். ஆனா இப்ப வரைக்குமே என்னால முடியல அப்படிங்கறத நினைக்கும் போது நான் ரொம்ப ரெக்ரெட் பண்றேன், ரொம்ப ஃபீல் பண்றேன் அப்படின்றான். உங்க தங்கச்சி நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க வந்து நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னும் போது என்னதான் நீ என் தங்கச்சி மாதிரி இருந்தாலுமே நீ என் தங்கச்சி கிடையாது, அவளோட ஃபீலிங்ஸ் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த மருத்துவர் இருக்காருல்ல, அவர் ஓடி வந்து இந்த பாய்சனுக்கான மருந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது கண்டிப்பா எல்லா இடத்துலயும் கிடைக்காது, ஒரு சில இடத்துல தான் இருக்கும், அதனால நீங்க ஈஸியா அது கிடைக்கிற இடத்த மட்டும் போய் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா ரீசன்ட் டைம்ஸ்ல யாரெல்லாம் இந்த மருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும், ஏன்னா அந்த லிஸ்ட்ல தான் கண்டிப்பா அந்த கொலைகாரனும் இருப்பான். ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச ஆன்ட்டியை கொல்லும் போது அவனுக்கும் அடிபட்டிருக்கும், அப்ப அவனுக்கு அந்த மருந்து தேவைப்பட்டிருக்கும், வாங்கியிருப்பான் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அண்ணனும் இந்த இன்ஃபர்மேஷன் அப்படியே ஃபாஸ்டா வந்து நீங்க ஹீரோக்கு சொல்லுங்க, அதே மாதிரி ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்க, அப்பதான் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ண முடியும் அப்படின்றத பேச முடியும் அப்படின்ட்டு அவசர அவசரமா எல்லாம் பிளானும் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க வந்து மீட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஹீரோ ஹீரோயின் அதுக்கப்புறம் வந்து நம்ம அண்ணன் மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. மூணு பேருமே யார் அந்த மருந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே வந்து நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் ஓடி வந்துட்டு இந்தாங்க லிஸ்ட், யார் யார் வாங்கினாங்க அப்படின்ற லிஸ்ட் எல்லாம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறான். அந்த லிஸ்ட் வாங்கி நம்ம அண்ணன் பாக்குறான். நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்ச யார் பேருமே அதுல இல்ல. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ வாங்கி பாக்குறான். பார்த்தா இந்த பிரின்சியோட அசிஸ்டன்ட் ஜொங்வைன் இருக்கு.
ஹீரோ யோசிக்கிறான். டக்குன்னு அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகல ஜங்வை யாரு அப்படின்னு யோசிச்சு பார்க்கறான். அதுக்கப்புறமா தான் தெரியுது பிரின்சியோட அசிஸ்டன்ட். ஐயோ இவனா, அப்ப இதுக்கெல்லாம் பிரச்சனை பண்றது எல்லாமே மாஸ்டர் மைண்ட் வந்து பிரின்சியா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அண்ணனோட ஆக்சுவலான தங்கச்சி தான் வந்து சென்டென்சியோ, அவங்களே இறந்து போயிட்டாங்க. அதுவும் இல்லாம ஏதோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச அந்த எல்லாம் தெரிஞ்ச ஆன்ட்டியுமே வந்துட்டு கொண்டிருக்காங்க. அதனால இவருக்கு இன்னுமே அதிகமா கோவமாகுது. எங்க இந்த பிரின்சி கிட்ட அந்த அசிஸ்டன்ட் வர வந்ததுமே என்ன மன்னிச்சிருங்க, ஒரு சின்ன தப்பா போச்சு அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, உன் கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அவன் சொல்றான் இந்த மாதிரி மருந்து கிடைச்சது, நான் மருந்து வாங்கி போட்டுட்டேன் அப்படின்றான். அப்போ நிஜமாவே இவன் தான் எல்லா பிரச்சனையுமே பண்ணியிருக்கான், எல்லா கொலையும் பண்ணதே வந்துட்டு இந்த பிரின்சியோட ஆள் தான். அவன் சொல்றான் எப்படியோ இந்த எல்லாம் தெரிஞ்ச ஆன்ட்டி வந்துட்டு ஏதோ ஒரு க்ளூ வச்சிருந்தாங்க, அந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹீரோ கிட்ட இருந்தும் அவங்க அண்ணன் கிட்ட இருந்தும் நீ வந்து அவளை கொன்னதுனால நம்ம தப்பிச்சோம் அப்படின்றான். பிரின்சி சொல்றான் இது வரைக்கும் நீ பண்ண விஷயத்துல வந்து எந்த மிஸ்டேக்குமே பண்ணல, எல்லாமே ப்ராப்பரா பண்ணிருக்க, பட் இந்த விஷயத்துல கொஞ்சம் சொதப்பிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, பட் நெக்ஸ்ட் டைம் நீ வந்து ரொம்ப வந்து ப்ராப்பரா பண்ணணும். ஏன்னா இந்த பிரின்சிக்கு தேவைப்படுறது எல்லாமே இவங்க தேடிட்டு இருக்கிற ஒரு புதையலோட மேப். அந்த மேப் ஷென் ஃபேமிலி கிட்ட இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் ஹீரோயின் உட்காந்து படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதாவது நிஜமான சென்டென்ஸ் இறந்து போயிருப்பாங்க இல்லையா அவங்க. அப்போ அந்த மேப் எடுக்கிறதுக்காக இந்த ஜாங்வே அந்த பக்கம் வந்திருப்பான். அப்போ ஹீரோயின் இருக்கிறத பார்த்த உடனே இவனை எப்படியாவது தாண்டி போனாதான் நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஊசியை வந்துட்டு அந்த விஷம் தடவி இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுலதான் அவங்க இறந்து போயிருப்பாங்க. இங்க நம்ம ஹீரோ வந்து ஒரு பிளான் பண்றான். எப்படியாச்சும் இந்த ஜாங்வையை கையும் களவுமா மாட்ட வச்சா மட்டும்தான் இந்த பிரின்சியும் நம்ம அதுக்கு பின்னாடி இருக்க மாஸ்டர் மைண்டையுமே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு இந்த பிரின்சி கிஃப்டா கொடுத்து அந்த ஸ்பை பொண்ணு தான் இருக்கால, அவ எப்பவுமே ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா அதை பாஸ் பண்ணுவான். ஆனா ஹீரோ என்ன பண்ணுவான்னா இவன் அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த இன்ஃபர்மேஷனை வாங்கி ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை தான் வந்து எல்லா டைமுமே அனுப்பிட்டு இருப்பா. அதே மாதிரி இந்த வாட்டி எல்லாம் தெரிஞ்ச ஆன்டி சாகிறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி ஒரு கோயில் கிட்ட வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த லெட்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா கண்டிப்பா அவனை வருவான். அந்த டைம்ல நம்ம அவனை கையும் களவுமா பிடிச்சி மாட்டி விட முடியும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. எங்க இந்த ஸ்பை பொண்ணு இருக்கால அவ வந்து நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் கூப்பிட்டு விட்டுருப்பா. என்ன அப்படின்னு போய் பார்த்தா இவன் போட்டிருக்க ஒரு ட்ரெஸ்ல வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு ஓட்டையோ ஏதோ ஆயிடுக்கும் போல. அதுக்காக இவன் என்ன பண்ணிருக்கான்னா அதுல எம்ப்ராய்டரி எல்லாம் போட்டு அழகா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கா. இதை பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. நான் எப்பவுமே அதுல இருக்கிற குறைய தான் பார்ப்பேன், இந்த மாதிரி அழகா பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்றான். நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க கிட்ட காசு எல்லாம் இருக்காது. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி கிழிஞ்சு போன ட்ரெஸ்லாம் இந்த மாதிரி திச்சு திச்சு எங்க அம்மா எங்களுக்கு தான் பழக்கி விட்டாங்க. அதுல கத்துக்கிட்டு தான் அப்படின்றப்போ உங்க கை நிஜமாவே ரொம்ப அழகா பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி அவனுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வந்து இந்த பிரின்சியோட அசிஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அதாவது இந்த ஜாங்வை, அவனுக்கு வந்து ஹீரோ அனுப்பி வச்சு அந்த பொய்யான அந்த இன்ஃபர்மேஷன் வந்துருது. இதுக்கப்புறம் அவன் நினைச்சு பாக்குறான், என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு எவிடன்ஸை வச்சுட்டு போயிருக்கா, இதை மட்டும் விட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டிப்போம், மொத்தமா இந்த ட்ரெஷர் மேப்போட பிரச்சனையே எக்ஸ்போஸ் ஆயிடும், அதனால எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அதை போய் முடிச்சு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அவனுக்கு வந்து அவனோட அசிஸ்டன்ட் வச்சிருப்பாங்க. அவனை கூப்பிட்டு ரெண்டு நல்லா சண்டை போடக்கூடிய ஆளை எனக்கு அனுப்பிச்சு வை, நாங்க போகணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்ன உடனே அவனை கூப்பிட்டு வரான். ஹீரோ அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரியே அந்த இடத்துக்கும் வந்துடுறான். முகமூடி எல்லாம் போட்டுக்கிட்டு வர்றான். அங்க ஹீரோவும் ஹீரோவோட அசிஸ்டன்ட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் போய் பயங்கரமா சண்டை போடுறாங்க. நாலு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஹீரோவும் பிரின்சியோட அசிஸ்டன்ட், இன்னொன்னு ஹீரோவோட அசிஸ்டன்ட்டும், அப்புறம் இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அவங்க நாலு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேர்னாலுமே சமாளிக்க முடியல, அதாவது நம்ம ஹீரோனாலையும் அசிஸ்டன்ட்னாலையும். அந்த டைம்ல நம்ம அண்ணனோட என்ட்ரி பறந்து பறந்து அடிக்கிறான். அவன் தான் இருக்கிறதுலயே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். அப்ப நம்ம அண்ணன் சொல்றான், இந்த ட்ரெஷர் மேப்புக்காக நீ என் தங்கச்சிக்கு பாய்சன் வச்சிருக்க, இந்த எல்லா தெரிஞ்ச ஆன்ட்டியும் கொண்டிருக்க, நீ பிரின்சியோட ஆள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், எல்லா பிரச்சனை பண்ணதும் நீங்க தான் தெரியும், மரியாதையை ஒத்துக்கோங்க அப்படின்னு போது அவன் என்ன பண்ணிருக்கான், இவன் கையிலேயே ஒரு கன்னு மாதிரி ஒரு மெக்கானிசம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். அதுல இருந்து அவன் கை காட்டும் போது அதுக்குள்ள அந்த பாய்சன் தடவி வச்ச பின் இருக்கு, அது போய் எப்படியோ குத்திரும். இந்த மாதிரி தான் ஹீரோயினே கொன்றுப்பான். அதே மெத்தட்ல நம்ம அண்ணனையும் வந்துட்டு அவன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அட்டாக் பண்ணதும் நம்ம அண்ணனும் எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்றான். இருந்தாலும் அந்த பின்னு ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. அதை வந்து கத்தியால எப்படி தடுக்க முடியும்? ஒரு பின் அவனை குத்திருது. நம்ம அண்ணனுக்கு அந்த பாய்சன் கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சதுமே இவங்க வந்து நம்ம அண்ணன் மேல ஃபோக்கஸ் பண்ணது அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுறாங்க. நம்ம அண்ணனா அந்த மருத்துவர் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா காப்பாற்ற முடியும் அப்படின்னு பாக்குறப்போ அவரும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து ஹீரோயின் கிட்ட சொல்றாரு, நான் இப்போதைக்கு அவரோட பாய்சன் பரவாத மாதிரி டெம்பரவரியா தான் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் ஒரு நாள் தான் அவர் உயிரோடு இருப்பாரு. அதுக்குள்ள நீங்க வந்து அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சீங்கன்னா மட்டும்தான் நம்மளால அவர் காப்பாற்ற முடியும் அப்படின்றாரு. அப்போ ஹீரோயின் கேக்குறா, சென்டென்ஸுக்கும் இந்த மாதிரி தான் ஆச்சு, அப்போ என்னோட பிளட் வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது உனக்கு அவங்க ஃபேஸ் தான் வச்சிருக்கே தவிர மத்தபடி நீயும் அவனும் ரத்த சொந்தம் கிடையாதமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துடுறான். அப்போ ஹீரோ கேக்குறான், அப்போ நீங்களும் சிஷானும் உண்மையாவே அண்ணன் தங்கச்சி கிடையாதா அப்படின்னு கேட்கும்போது மருத்துவர் சொல்றாரு, வேற வழி இல்லம்மா, நம்ம எல்லா உண்மையுமே ஹீரோ கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மருத்துவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹீரோயின் வந்து தத்தெடுத்த பிள்ளையா, அதாவது இந்த சிஷானோட அப்பா இருக்காருல்ல, அவரை வந்து ஹீரோயினை தத்தெடுத்துக்கிட்டாராம். இதே எல்லார்கிட்டயும் சொல்லி ஒரு பெரிய விஷயமா ஆக்க வேணாம் அப்படின்றதுனால தன்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லி வளர்த்திட்டாரு அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்றாரு. அப்போ ஹீரோ சொல்றான், இந்த மாதிரி ஜாங்வை என்ன துரத்திட்டு போனா ஆனால் அவனை என்னால கண்டுபிடிக்க முடியல, அதுதான் சொல்லலாம்னு வரும்போது நீங்க பேசிட்டு இருந்தது தெரியாம நான் கேட்டுட்டேன் அப்படின்போது பரவாயில்ல, நீங்க என்னோட ஃப்ரெண்டு தானே, கேட்டதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்றான். எங்க இந்த ஸ்பை வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கான். அப்ப அந்த ஜாங்வை பறந்து வந்து இவளை மிரட்டிட்டு இருக்கான். என்ன உன்னாலதான் எல்லா பிரச்சனையும், உன்னாலதான் நான் மாட்டிருப்பேன் தெரியுமா, நீ ஃபேக்கா ஒரு news கொடுத்ததுனாலதான் நான் அங்க போய் அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன், ஏன்னா எங்களுக்கே துரோகம் பண்றேன் அப்படின்னா அவன் வயிற்றுலயே கத்திய குத்திட்டு பறந்து போயிடுறான். ஹீரோவோட அசிஸ்டன்ட் என்னடா ஏதோ சவுண்ட் கேக்குது அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க. பார்த்தா இவ உடம்பு ஃபுல்லா ரத்தமா உட்காந்து அழுதுட்டு இருக்கா. என்னன்னு எடுத்து கேட்கும்போது இந்த மாதிரி வந்து குத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஹீரோவும் ஹீரோயினும் இந்த ஸ்பை கிட்ட வந்து பிரின்சி பத்தி ஏதாவது கேட்கலாம் அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தா இவனும் கத்தி குத்துப்பட்டு இங்க இப்படி விழுந்து கிடக்குறான். வாங்க மருத்துவர் கிட்ட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லும்போது அவளே சொல்றா, இல்ல இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கே ஃபீல் ஆகுது நான் செத்துருவேன் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்றேன், உங்க அண்ணனுக்கு வந்துட்டு அந்த மருந்து தேவைப்படுது இல்ல, அது இந்த இடத்துல தான் இருக்கு, போய் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல தான் இவங்க வந்து எல்லா பாய்சனையும் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அந்த இடத்துல கண்டிப்பா உங்களுக்காக தேவைப்படுறது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்களும் நீங்க போய் எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இப்போ வந்து அந்த ஸ்பையும் நம்மளோட ஹீரோட அசிஸ்டன்ட் மட்டும் தான் இருக்காங்க. இவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவளை பிடிக்க ஆரம்பிச்சது. இவங்க ரெண்டு பேருமே ஒரு பேர் ஆகுற டைம்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு. இவனுக்கும் இவ தான் வந்து நிறைய சொல்லி கொடுத்துருக்கா, நிறைய கத்து கொடுத்துருக்கா, பாசம் எல்லாம் காட்டினதுனால இவ்வளவு நல்லவ தான். ஏன்னா இவளோட சர்க்கம்ஸ்டன்ஸ் வேற வழி இல்லாம ஏழை அப்படிங்கிறதுனால ஈஸியா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க வந்து என்னை காப்பாற்ற முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே அப்படியே செத்து போயிடுறான். அதுக்கப்புறம் எங்க ஹீரோவும் ஹீரோயினும் வந்துட்டு அந்த மருந்து தேடுறதுக்காக அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. இவங்களும் கரெக்டா அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க தேடிட்டு இருக்காங்க. அந்த இடம் ரொம்ப இருட்டா இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே கேண்டில் லைட் வெளிச்சத்துல தான் வந்து அங்க தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அங்க நிறைய ஷெல்ஃப் ஷெல்ஃபா பாக்ஸ் பாக்ஸ் கபோர்ட் மாதிரி இருக்கு. அதனால இதை எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு தேடுறாங்க. ஆனா நிறைய பாக்ஸ் இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து கையில ஏதோ பவுடர் மாதிரி வச்சிருக்கான். அதை போட்டு ஊதுன உடனே இந்த ஹேண்டில் வந்து எங்க கை வச்சிருப்போமோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஈரப்பதம்லாம் இருக்கும் இல்லையா, அதனால அந்த இடம் கரெக்டா தெரிஞ்சிருது. ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள பாம் இருக்கு. ரெண்டு பேருமே பார்த்து shock ஆயிட்டு ஹீரோ அப்படியே ஹீரோயினை தள்ளிட்டே அப்படியே போய் விழுந்துறாங்க. அந்த பாம் அப்படியே வெடிச்சு செதறினத்துல ஹீரோ வந்து ஹீரோயினை காப்பாத்தணும்னு ஹீரோயின் மேல கை வச்சுக்கிறான். ஆனா ஹீரோக்கு கையில செம்மையா அடிபட்டுருது. அதுக்கப்புறம் வந்து ஹீரோக்கு கொஞ்சம் காயம் பட்டிருக்கும்ல, அது மெடிசன் இருக்க இடம் அப்படிங்கிறதுனால நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஹீரோயின் எடுத்துட்டு வந்து ஹீரோக்கு மெடிசன் எல்லாம் போட்டு விட்டுறான். மருந்து போட்டு விட்டுட்டு ஹீரோயின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. என்னாச்சுன்னு கேட்கும்போது, அவ்வளவுதான், இன்னொரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்கு. இந்த ரெண்டு மணி நேரத்துல எல்லாமே முடிஞ்சு போயிடும். என்னால என் அண்ணனோட உயிரையும் காப்பாற்ற முடியல, என்னால உங்களுக்கும் கையில காயப்பட்டுருச்சு அப்படிங்கும்போது நான் ஏதோ ஒரு வழி பண்றேன், ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்றான். இங்க இந்த பிரின்சியோட அசிஸ்டன்ட் வந்துட்டு அவன் முன்னாடி மண்டி போட்டுட்டு, என்ன மன்னிச்சிருங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த ஸ்பை பொண்ணு சொன்னதை நம்பி நான் அங்க போயிட்டு பெரிய ட்ராப்ல மாட்டிக்கிட்டேன். ஹீரோக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்கறான். அவன் சொல்றான், எந்த ஒரு காவலாளியா இருந்தாலுமே இல்ல என்னோட அசிஸ்டண்டா இருந்தாலுமே தகுதி இல்லாதவங்க என் பக்கமே நான் வச்சுக்க மாட்டேன், அவங்கள உயிரோடயும் வச்சுக்க மாட்டேன். என்னோட விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, அவங்க தகுதி இல்ல அப்படின்னா அவங்க தலையை வெட்டிடுவேன் அப்படின்றான். இந்த சாங்வையுமே அவனுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கறதுனால அவனே கையில கத்தி எடுத்து, இந்தாங்க நீங்க என்ன கொன்றுங்க, என் கழுத்துல குத்திட்டு என்ன கொன்றுங்க அப்படின்னு சொல்றான். அவனும் எந்திரிச்சிட்டு அப்படியே அந்த கத்தியை கையில வாங்கி குத்த போறானா அப்படின்னு பார்க்கும்போது மேல எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் வந்து நான் மத்தவங்களாம் என்னோட அசிஸ்டன்ட் எல்லாருமே வந்து தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா என் பக்கம் வச்சுக்க மாட்டேன். ஆனா நீ அப்படி கிடையாதுடா, நீ வந்து எனக்கு ஒரு வேலை செய்யற ஆளோ இல்ல நீ எனக்கு பணிபுரியற ஆளோ கிடையாது. நீ சின்ன வயசுல யாருமே இல்லாம ரோட்ல அனாதையா நின்னுட்டு இருக்கும்போது நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன். அப்ப இருந்து நான் உன்னை என் தம்பியை தான் பாக்குறேனே தவிர நான் உனக்கு என்ன சேவகனா பாக்கல அப்படின்றான். அவனுக்கு இதெல்லாம் கேட்டு அப்படியே புல்லரிச்சு போகுது. கண்டிப்பா நான் உங்க சைடு தான் இருப்பேன், உங்களுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், என் உயிரே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே அவனுக்கு புல்லரிச்சு போயிடுது. அதுக்கப்புறமா ஹீரோ அங்க வரான். உங்க ஆளு தான் வந்து இந்த ட்ரெஷர் மேப்பை திருடினது அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு இந்த கன் மெக்கானிசம் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பான்ல, அதுல இருந்து தானே ஊசி போய் எல்லாரையும் குத்தும். அதுவும் வந்து போகும்போது அவன் கீழே போட்டு போயிருப்பான் போல. அதை ஹீரோ வந்து எவிடன்ஸா எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். இந்த எவிடன்ஸை நான் உங்ககிட்டயே கொடுத்துறேன், அதுக்கு பதிலா இவங்க ஹீரோயினோட அண்ணனுக்காக அந்த மெடிசன் மட்டும் நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், இதெல்லாம் பத்தாது, அந்த மெடிசன் என்னால தர முடியாது அப்படின்னு பிரின்சி சொல்றான். அப்போ வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் திமிரா சொல்றான், உங்ககிட்ட இருந்து வாங்குற அளவுக்கு வந்துட்டு பெரிய இடத்துல எல்லாம் நீங்க ஒண்ணும் இல்ல, இருந்தாலுமே நீங்க வந்து இந்த ட்ரெஷர் மேப்பை பத்தி இது வரைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்க எல்லா டீடைல்ஸுமே என்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி ஹீரோவும் எதுவுமே யோசிக்காம நான் சரி நான் தரேன், எனக்கு மருந்து கொடுங்க அப்படின்றான். இவங்க ரெண்டு பேருமே கன்வின்ஸ் ஆகிட்டு இந்த பிரின்சியும் மெடிசன் கொடுத்துறான், ஹீரோவும் அந்த எவிடன்ஸையும் கொடுத்துறான். அதே மாதிரி அந்த கலெக்ட் பண்ணி வச்சிருந்த எல்லா டீடைல்ஸ்க்கான லாக்கரோட கீயும் கொடுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த மருந்தை வாங்கிட்டு வேக வேகமா போய் நம்மளோட அண்ணன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே அவன் கொஞ்ச நேரத்துல கண்ணை முழிச்சிடறான். கண்ணை முழிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா தான் பேசிட்டு இருக்கான். திடீர்னு என்ன ஆகுதுன்னா உடம்பு ஃபுல்லா அவனுக்கு அப்படியே ஷிவராக ஆரம்பிச்சு வலிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த மருத்துவர் இருங்க நான் என்னன்னு செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. என்னன்னு பார்த்தா இவன் கொடுத்தது பாதி மெடிசன் தான் கொடுத்துருக்கான் அந்த பிரின்சி. இந்த பாதி மெடிசன் சாப்பிட்டதுனால இவன் உயிரோட தான் இருப்பான். ஆனா அவன் உடம்புல எப்பவுமே கண்டினியூஸா ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். இவன் பாடி இப்படிதான் ஷிவர் ஆயிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு சீக்கிரம் மீதி பாதி மருந்து கண்டுபிடிக்கிறீங்களோ அப்பதான் வந்து இந்த நரக வேதனையில இருந்து உங்க அண்ணனுக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினுக்கு ரொம்ப வருத்தமாயிருது. ஹீரோவும் அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Bye guys.